தீபாவளியை ஒட்டி காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் கோயில் வளாகத்திற்குள் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சந்திரசேகரிடம் கேட்கலாம். சந்திரசேகர், இப்போ காமாட்சியம்மன் கோயிலில் இன்றைய தினம் என்ன மாதிரியான சிறப்பு வழிபாடு ஏற்பாடுகள் இருந்தது, விவரங்கள்?
நிச்சயமாக காயத்ரி, உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு காமாட்சி அம்மன் கோவிலில் சக்தி பீடங்களில் முதன்மையாக வருவதால் காஞ்சிபுரத்தில் உள்ள காமாட்சி அம்மன் கோவிலில் இன்று தீபாவளி பண்டிகையை ஒட்டி 7 மணி அளவில் காமாட்சி அம்மன் லட்சுமி சரஸ்வதி பச்சை பட்டுடுத்தி திரு ஆபரணங்கள் அணிந்து பல்வேறு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்த பின் கோபுரம் கிழக்கு கோபுரம் வாசல் வழியில் 30,000 சர அடி வெடித்து பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் வெடித்து பண்டிகையை கொண்டாடினர். இந்நிலையில் இன்று விடுமுறை தினம் என்பதால், பண்டிகை நாள் என்பதால் காஞ்சிபுரம் மட்டுமல்லாமல் சுற்று வட்டார மாவட்டத்திலிருந்து வெளி மாநிலத்திலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்த்து சிறப்பு தரிசனங்கள் இன்று ரத்து செய்யப்பட்டு அனைவரும் ஒரே நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனமானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தீபாவளி பண்டிகையை ஒட்டி இன்று உற்சவ மண்டபத்தில் காலை முதல் மாலை வரை உற்சவ மண்டபத்தில் காமாட்சியம்மன் லட்சுமி சரஸ்வதியுடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார் என்று கோவில் நிர்வாகம் சார்பில் தற்போது தெரிவித்துள்ளனர். காயத்ரி.
நன்றி சந்திரசேகர் விவரங்களுக்காக.